49 பேருடன் சென்ற Russia விமானம் கீழே விழுந்து நொறுங்கி விபத்தை சந்தித்துள்ளது. சைபீரியாவை தளமாக கொண்ட அங்காரா என்ற விமான நிறுவனத்தால் இயக்கப்படும் AN24 விமானம் பயணிகள், ஊழியர்கள் உட்பட சுமார் 50 பேருடன் சீன எல்லையோர டின்டா நகரை நோக்கி பறக்க தொடங்கியது. டின்டா நகரை நெருங்கும் போது ரேடர் கண்காணிப்பில் இருந்து விலகி விமானத்துடனான தொடர்பை ரஷ்ய விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் இழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. 5 குழந்தைகள் உட்பட 43 பயணிகள் மற்றும் 6 பணியாளர்கள் விமானத்தில் இருந்ததாக பிராந்திய ஆளுநர் வாசிலி ஓர்லோஃப் தெரிவித்துள்ளார். தேடுதல் பணியில் திண்டாவிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் விமானம் கீழே விழுந்து விபத்தை சந்தித்துள்ளது. விமானம் தீப்பற்றி எரிந்து வரும் நிலையில் மீட்புப் படையினர் தீயை அணைக்க போராடி வருகின்றனர். விமானத்தில் பயணித்த அனைவரும் உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. விமானம் தரையிறங்கும் இடத்தின் அருகே வானிலை மோசமாக இருந்துள்ளது. அப்போது விமானத்தை தரையிறக்க முயற்சித்து விபத்திற்கு காரணமாக இருக்கலாம் என முதல்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன.